அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் நிலை, மூன்றாம் தடுமாற்றம். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஐந்து, இறை சொற்றொடர் நான்கு. தடுக்குவிடும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார், தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கிவிடுகின்றார். உதவி செய்ய உறவுகளும் தோள் கொடுக்க தோழர்களும் இருந்தாலும் சில நேரங்களில் விழுவது தவிர்க்க முடியாததுதான் என்று கூறுகிறார் இயேசு. பல நேரங்களில் ஒட்டுமொத்த துயரங்களும் ஒருங்கே சேர்ந்து மூட்டையாய் கட்டப்பட்டு நம்முடைய முதுகிலும் நம்முடைய மனதிலும் சுமத்தப்படுகிறது. ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட பாரம் தாங்க முடியாமல் தான் தூரம் செல்ல மறுக்கிறது நம்முடைய மனது, நம்முடைய வாழ்க்கை. இப்படி தடுக்கி விழும் பொழுதெல்லாம், பாரம் தாங்காமல் நாம் நாம் விழும் போதெல்லாம் இயேசு நம்மை பார்த்து கூறுகிறார், நானும் இப்படிதான் விழுந்தேன், உன்னுடைய பாவ சுமையால் உன்னுடைய பாவ சுமையால் பாரம் தாங்காமல் நானும் விழுந்தேன் என்று தன்னுடைய மனித சாயலிலும் தெய்வ சாயலிலும் நமக்கு பாடம் கற்றுத் தருகிறார். இயேசு மூன்று முறை விழுந்தார். இதே போல புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இயல் இருபத்தி ஆறு இறை சொற்றொடர் முப்பத்தி நான்கு, இயேசு இன்றிரவே சேவல் கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்று உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்று கூறுகிறார். அதே அதிகாரத்தில் எழுபத்தி ஐந்தாவது வசனத்தில் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்று கூறிய அப்பொழுது சேவல் கூவும் முன் நீ என்னை மும்முறை மறுதலிப்பாய் என்று கூறியதை பேதுரு நினைவு கூர்ந்து வெளியே சென்று மனம் நொந்து அழுதார் என்று நற்செய்தியில் கூறப்படுகிறது. மூன்று முறை பேதுரு விழுந்தார், எழுந்தார், மனம் நொந்து கசிந்து அழுதார், இயேசுவினால் எழுந்தார், இயேசுவுக்காக வாழ்ந்தார் தன்னுடைய இறுதி மூச்சு வரை. சிந்தனை. ஒப்புரவு அருட்சாதனத்தின் போது மனத்துயர் ஜபத்தில் இனிமேல் இப்படிப்பட்ட பாவங்களை செய்வதில்லை என்று நான் மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொல்லும் பொழுதெல்லாம் நாம் மனஸ்தாபப்பட்டு தூய வாழ்வு வாழ அழைக்கப்படுகிறோம். ஜபம். பாவத்தை பற்றிய மன வருத்தம் இல்லாமல் இருந்ததற்காகவும் மன வருத்தத்தையே மன வருந்துதலையே ஏனோ தானோ என்று செய்ததற்காகவும் செயல்படுத்தியதற்காகவும் மனம் வருந்துவோம். ஆமென்.